Hello friends, welcome to our Deekshi web. கலைத்திருவிழாவில் பங்கேற்கும் மாணவர்களுடைய விவரங்களை Emis வெப்சைட்டில் upload பண்ண சொல்லியிருக்காங்க. அது எப்படி அப்படிங்கிறத தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வந்து கூகுள் குரோமில் போயிட்டு emis.tnschool.gov.in இதை வந்து நம்ம டைப் பண்ணணும். இந்த மாதிரி வந்திருக்கு பாருங்கள், இதை கிளிக் பண்ணிக்கணும். இதில் வந்து யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல 11 டிஜிட் நம்ம ஸ்கூலுடைய யூசர் நேமும் அதற்குரிய பாஸ்வேர்டும் போட்டு நம்ம வந்து லாகின் கொடுத்துக்கிறணும். Emis ஓப்பன் பண்ணோன்னே நமக்கு வந்து இந்த பேஜ் ஓப்பன் ஆகிருக்கும். இதில் இந்த 3 லைன் வந்து கிளிக் பண்ணணும். இதில் ஸ்கூலில் போயிட்டு காம்படிஷன் அதை வந்து நம்ம பார்க்கணும். காம்படிஷனில் கலை திருவிழா 2024 to 25 இருக்குது பாருங்கள். இதை நம்ம வந்து கிளிக் பண்ணணும். இதில் கிளாஸில் வந்து இப்போ நான் வந்து 3 to 5 வந்து கிளிக் பண்ண போகிறேன். அதே மாதிரி உங்களுக்கு எந்த கிளாஸ் தேவையோ அதை நம்ம போட்டுக்கலாம். டைப்ஸ் ஆஃப் காம்படிஷனில் இண்டிவிஜுவலும் இருக்கும், டீமும் இருக்கும். ஃபஸ்ட்டு இண்டிவிஜுவல் பார்ப்போம். இண்டிவிஜுவலில் எல்லா ஈவெண்ட்ஸுமே இருக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எதுக்கு பேரை ஆட் பண்ண போகிறோமோ அதை நம்ம பார்ப்போம். பேச்சு போட்டி, பேச்சு போட்டியில் கலந்துக்கிறவங்க பேரை வந்து இப்போ நம்ம வந்து எப்படி ஆட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஆட் பார்ட்டிசிபேண்ட் இதை வந்து கிளிக் பண்ணணும். இதில் வந்து இந்த 3, 4, 5 வகுப்பில் இருக்க எல்லா மாணவர்களுடைய நேம் லிஸ்ட்டும் வந்திருக்கும். இதில் யார் யார் கலந்துக்க போகிறாங்களோ அவங்க பேரை மட்டும் நம்ம இந்த மாதிரி பாக்ஸில் போயிட்டு டிக் பண்ணிக்கணும். டிக் பண்ணிவிட்டு நமக்கு வந்து ஃபைனலாக சப்மிட் ஆப்ஷன் வரும். பார்ட்டிசிபேண்ட் அப்படிங்கிறனால நமக்கு வந்து இத்தனை பேர் தான் அப்படிங்கிற கணக்கு கிடையாது. ஆனால் ஒரு மாணவர்கள் வந்து 3 இண்டிவிஜுவல் போட்டியிலையும் 2 குழு போட்டியிலையும் கலந்துக்கிறணும். அதை அதிகமாகாமல் பார்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சூஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக சப்மிட் ஆப்ஷன் கொடுக்கணும். இப்போ சப்மிட் கொடுத்தாச்சு. நம்ம ஆட் பண்ணவங்க சரியாக இருக்காங்களான்னு பார்க்குறதுக்கு வியூ பார்ட்டிசிபேண்ட் அதை கிளிக் பண்ணணும். இப்போ கரெக்டான நேம் லிஸ்ட் வந்திருக்கு. இல்லை இதில் வந்து நம்ம யாரையாவது ரிமூவ் பண்ணணும், ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக ஆட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ரிமூவ்ங்கிற ஆப்ஷன் வரும். அதில் நம்ம சர்ச் கொடுத்து யார் பேரோ அவங்க பேரை நம்ம போட்டோம்னாலே வந்துடும். அதை கொடுத்துட்டு ரிமூவ்னு கொடுத்தோன்னா அந்த பாக்ஸ் வந்து சைடில் ஓப்பன் ஆகும். பேரை சர்ச் பட்டனில் கொடுத்துட்டு ரிமூவ்னு கொடுக்கணும். இந்த மாதிரி பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அவங்க பேருக்கு நேராக டிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துட்டோன்னா அவங்க பேர் வந்து ரிமூவ் ஆகிடும். இப்போ நமக்கு பேலன்ஸ் இருக்கவங்க பேர் வருது. அதுக்கப்புறம் நம்ம வந்து புதுசாக ஆட் பண்ணுறவங்கள பண்ணிக்கலாம். இது இண்டிவிஜுவல் போட்டிக்கு.
இதே மாதிரி டீம் காம்படிஷனுக்கும் நம்ம வந்து பேரை ஆட் பண்ணலாம். ஸ்கூலில் போயிட்டு காம்படிஷனில் போயிட்டு கலைத் திருவிழா, கிளாஸ் வந்து 3 to 5, types of competition வந்து டீம், டைப்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் 2 events தான் டீமுக்கு. நான் வந்து நாட்டுப்புற நடனம் இப்போ ஃபஸ்ட்டு டீம் நேம் வந்து நம்ம வந்து எந்த ஒரு குரூப் டான்ஸுக்கும் ஒரு டீம் நேம் கேட்டிருக்காங்க. அந்த இதை வந்து நம்மளாவே வந்து ஒரு பேரை சூஸ் பண்ணி நம்ம வந்து வச்சுக்கலாம். ஏன்னா அவங்க வந்து காம்படிஷனில் கூப்பிட்றப்ப இந்த நேமை சொல்லி தான் வந்து கூப்பிடுவாங்க. இந்த மாதிரி நேம் கொடுத்துட்டு ஆட் பார்ட்டிசிபெண்ட். இப்போ வந்து டீமில் வந்து குறைஞ்சது 4 பேர் இருக்கணும், அதிகபட்சம் 9 பேர் இருக்கலாம். அதுக்கு மேலே வந்து 9 பேருக்கு மேலே போயிடக்கூடாது. இப்போ நான் வந்து அந்த டீமை வந்து வழக்கம் போல் நம்ம வந்து இந்த மாதிரி பாக்ஸ் மார்க் இருக்கும், அதில் நம்ம கிளிக் பண்ணோம்னா டிக் மார்க் வரும். 3 to 5 students எல்லாரோட நேம் லிஸ்ட்டுமே இதுலேயும் காமிக்கும். இப்போ நமக்கு தேவையானவங்களை நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இண்டிவிஜுவல் மாதிரியே தான் இதில் வந்து, ஆனால் ஒரு டீமாக இருக்கும். ஆட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம வியூ பார்ட்டிசிபெண்ட் அதை வந்து பார்க்கணும் அப்படின்னா செலக்ட் டீம் நேம் கேட்கும். அதை கொடுத்துட்டு, ஏன்னா 2-3 டீம் கூட ஒரு ஸ்கூலில் இருக்கலாம். டீம் நேம் கொடுத்துட்டு நம்ம வந்து இல்லை இதில் யாரையாவது எடிட் பண்ணணும், அதை ஆட் பண்ணணும், இல்லை ரிமூவ் பண்ணணும், அந்த மாதிரி இருந்தாலும் எடிட்னு கிளிக் பண்ணால் புதுசாக ஆட் பண்ணுறவங்களையும் பண்ணிக்கலாம். ஏற்கனவே ஆட் பண்ணவங்க வேணாம் அப்படின்னா அந்த பாக்ஸ்லேயே மறுபடியும் வச்சோன்னா அது வந்து அந்த டிக் மார்க் போயிடும். அந்த மாதிரி அவங்கள வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாகவும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த எடிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் அது மாதிரி பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபைனலாக சப்மிட் கொடுத்துடலாம். இப்போ நான் வந்து எந்த சேஞ்சுமே பண்ணாமல் சப்மிட் கொடுத்தா not change அந்த மாதிரி வரும். இல்லை நான் புதுசாக இன்னொரு பொண்ணை ஆட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறப்ப இப்போ வந்து கரெக்டாக சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துருச்சு. இது மாதிரி நம்ம குழு போட்டியையும் ஆட் பண்ணிக்கலாம். Thank you.